Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், எதை என்ன பேச போகிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து தமிழ் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். இப்போ தான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன ஏது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். நான் ஏன் வீடியோ போடல, எதனால் வீடியோ போடல அப்படின்றதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். அதுக்கான வீடியோ தான் இது. என்னை நம்பி ஒரு 4000 கரெக்டாக 4K subscribers, கரெக்டாக 4K subscribers இருக்கீங்க. அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா சில கமெண்ட்லாம் வந்துச்சு, ஏன் வந்து வீடியோ போடலை, எதனால வீடியோ போடல, போடுங்க வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த எக்ஸ்ப்ளனேஷன்ஸ். சரி, ஓகே, எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்குள்ளே போகலாமா? உன்னோட எக்ஸ்ப்ளனேஷன்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் இப்போயே என் வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு யூடியூப்குள்ளே வெளியே போய் நல்லா ஸ்வைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ்லாம் வரும், அதெல்லாம் பாருங்கள். ஓகே, நான் இவ்வளோ பேசினதுக்கு இதுக்கும் என்ன சொல்வீங்க, ஓவராக பேசுகிற அப்படின்னு சொல்வீங்க. ஓகே, அவங்களால விட்டுறலாம். நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் வந்து ஏன் வீடியோ போடல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரீசன், நம்பர் 1 ரீசன் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் ஹேட்டர்ஸ் அதிகமானாங்க. அதனால நான் கொஞ்சம் மென்டலாக பாதிக்கப்பட்டேன். என்னடா இப்படி பேசுகிறாங்க, வீடியோ போட்டோம் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு கொஞ்சம் சரி ஓகே கொஞ்சம் அதுலேருந்து பிரேக் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ போடாமல் இருந்தேன். கடைசி அந்த ஆடி 18 வீடியோ போட்டிருப்பேன். அது அந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்புக்கான ரீசன் தான் இது. என்னன்னா, நான் வந்து இந்த ஹாஸ்டல் டார் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு எனக்கு வந்து இவ்வளோ வன்மத்தை கக்குவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த வன்மத்துக்கு அது தூண்டினதுக்கு நான் தான் காரணம். அது அந்த வன்மத்தை தூண்ட வச்சது நான், என் மேலே தான் தப்பு. ஆனால் நான் தான் தப்பு ஒத்துக்கிட்டேன்ல, சொல்லுங்கள், நான் தான் தப்பு ஒத்துக்கிட்டேன், நான் தான் தப்பாக பேசிட்டேன். 4Kக்கு பதிலாக 400K அப்படின்னு சொல்லிட்டேன். அதை நான் பின் பண்ணி வச்சுட்டேன். என் மேலே தான் தப்பு, சாரி. இதுக்கப்புறம் நான் கரெக்டாக பேசுகிறேன், எடிட் பண்ணும்போது நான் பார்த்து எடிட் பண்ணுறேன், இதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் அதை பற்றி பேசாதீங்க. அந்த மாதிரி நான் வந்து கமெண்டில் பின் பண்ணி வச்சுருந்தேன். என் வீடியோ இன்னும் அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். கமெண்ட் செக்ஷனையும் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நான் பின் பண்ணி தான் வச்சுருப்பேன். அதில் வந்துட்டு சில டிக்கெட்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்துச்சு. என்னென்னா, என்னமோ சொல்லியிருந்தானே, பாரா இவங்களே அவங்களோட தப்பு ஒத்துக்கிறாங்க, நல்லா இருக்குல்ல அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. சரி ஓகே, அவங்களாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஹேட்டர்ஸை பற்றி பேச வரல, நான் ஏன் வீடியோ போடல அப்படின்றத பேச வந்திருக்கேன்.
அது இருந்தபோது சே என்னடா அது, நான் வந்து வீடியோ ரீச் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை நம்ம மேலே இவ்வளோ வன்மத்தை கற்கிறாங்களே அப்படின்னு சோகமாக இருக்கிறதா, ரெண்டில் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. அதனால நான் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு வீடியோவே போடாமல் அமைதியாக ஓகே எல்லாம் கூல் டவுன் ஆகட்டும், அவனுங்க வந்து எல்லாம் வன்மத்தை கக்கி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் போய் வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அது நான் அடுத்தது வந்து கொஞ்ச நாள் கழித்து நானே யோசித்தேன், சரி ஓகே எதுக்கு வந்துட்டோம், நம்ம தான் யூடியூப்குள்ளே வந்தோம், நம்ம தான் வீடியோ போடுறோம், பேசுகிறவன் பேசிட்டு தான் இருப்பான், எல்லாம் தெரிஞ்சு தானே வந்த, ஹெட்டர்ஸ் வருவாங்கன்னு தெரிஞ்சு தான் வந்தோம், அதுக்கப்புறம் அவங்க பேசுகிறாங்கன்றதுக்காக வீடியோ போடாமல் இருந்தால் எப்படி? அதனால் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் ஆடி 18 வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். பண்ணி அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் நான் வீடியோ அப்லோட் பண்ணல. 1 மந்த் ஆக போகுது. ஆகஸ்ட் ஆடி 18 எப்போ வந்துச்சு தெரியல, நான் வந்து பார்த்து சொல்கிறேன். அதான் கடைசியாக ஆடி 18 அப்போ போட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோவே போடல. அதுக்கப்புறம் நான் வீடியோவும் எடுத்திருந்தேன். வீடியோ ஆடி 18க்கு அப்புறம் நான் வந்து உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் நான் வந்து எடுத்திருந்தேன். எந்த யூடியூபர்ஸும் பண்ணல அப்படின்னு நான் சொல்லல. என் வீடியோவில் இது, என்னோட சேனலில் இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் புதுசாக பண்ணுறது. என்ன அப்படின்னா ஹேர் கலர் வீடியோ. வீட்டிலே எப்படி ஹேர் கலர் பண்ணலாம் அப்படின்னு நான் கஷ்டப்பட்டு வீடியோலாம் எடுத்தேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் எடுத்தோம். எனக்கு ஹெல்ப்புக்கு என் ஃப்ரெண்டெல்லாம் இருந்தா எல்லாம் எடுத்து வீடியோலாம் எடுத்தோம். என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், நான் ரீல்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். எல்லாம் எடுத்தோம். ஏன் அந்த வீடியோ இன்னும் வரலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோ இருந்தால் தானே வரக்கு. ஃபோனை நான் தொலைச்சிட்டேன். ஃபோன் வந்து மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆனனால நான் எடுத்து வச்சுருந்த அத்தனை வீடியோவும் போச்சு. நான் பர்ச்சேசிங் vlog video எடுத்து வச்சு ஒரு 2-3 கண்டென்ட் இருந்தது. ஹேர் வீட்டில் எப்படி ஹேர் கலர் பண்ணுறது, நெக்ஸ்ட் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஷாப்பிங் vlog ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வேறு என்ன எடுத்து வச்சிருந்தேன், அந்த மாதிரி ஒரு 2-3 கண்டென்ட் நான் வந்து எடுத்து வச்சு டே இன் my life ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி நான் வந்து இத்தனை எடுத்து வச்சிருந்தேன். இந்த மாதிரி டெய்லி வீடியோ போடுறோம், வெறித்தனம் பண்ணுறோம் அந்த மாதிரி நினச்சேன். பட் ஃபோன் போயிடுச்சு. கரெக்டாக வீடியோ எடுத்து அது வந்து எடிட்டிங் ப்ராசஸில் இருந்துச்சு. ஹேர் கலர் வீடியோ வந்து தம்ப்நெயிலாம் ரெடி பண்ணியாச்சு, அவ்வளோதான். அப்லோட் பண்ணுறது மட்டும்தான் வேலையாக இருந்தது. கடைசியில் என் ஃபோனே மிஸ் ஆயிடுச்சு. என்னால் அந்த ஃபோன் கண்டுபிடிக்கவும் முடியல. அந்த ஃபோன் என் கைக்கு வரும் அப்படின்ற ஒரு ஹோப்பும் இல்லை. அந்த ஒரு ஹோப் இல்லாத டைமில் ஃபோன் காணோம், ஃபோன் காணோம், ஃபோன் காணோம், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு நான் எல்லாத்தோட பாஸ்வேர்டும் மறந்துட்டேன். என் இன்ஸ்டாகிராம் ஐடி பாஸ்வேர்டு, இந்த ஜிமெயில் அக்கௌண்ட் பாஸ்வேர்டு எல்லாமே லிட்ரலாக பிளாங்க் அவுட். மண்டேயில் ஒன்றுமே இல்லை. என்னடா இது அப்படின்னு நான் எல்லாத்தையும் ஃபுல்லாக மறந்துட்டேன். என்னோட ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஃபுல்லாக முடிஞ்சு. என்ன ஐடி அப்படின்னா பூஜா அஃபிஷியல் 65 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி இருக்கும். அந்த ஐடிக்கு வந்த அளவுக்கு ரீச் நான் பார்த்ததில்ல. ஏன் நான் ஒரு 2-3 ஐடி வச்சுருக்கேன், பர்சனல் ஒன்று வச்சுருக்கேன், பர்சனல் விட்டுருங்க. மேக்கப்புக்கும் சும்மா ரீல்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை மந்தில் தான் நான் வந்து அது ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி ஆகஸ்ட் கரெக்டாக என் ஃபோன் தொலையும் போது ஒரு 1.5 மாதம். அந்த 1.5 மாதத்தில் நான் வந்து 2K reach பண்ண போகிறேன். செம்ம ரீச் இருந்துச்சு. நான் நிறையா ரீக்ரியேஷன் வீடியோஸ்லாம், அந்த வாட்டர் பேக்கெட் சாங்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு நிறையா வீடியோ வந்து செம்ம ரீச் இருந்துச்சு. நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். என்னென்னா இதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை வந்து பளிச் அப்படியே என்ன சொல்கிறது, 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி நம்ம லைஃப் வந்து இருக்க போகுது. இனிமேல் நம்மளை யாரும் கையில் பிடிக்க முடியாது அந்த அளவுக்கு நான் வந்து இருந்தேன். அப்போ தான் தோணுச்சு ஏன் அப்படிலாம் நினச்சோம் அப்படின்னு. அதை நினச்சி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என் கையிலேருந்து என் ஃபோன் போச்சு. என் பொழப்பே என் ஃபோன் தான், என் ஃபோனே போயிடுச்சு. ஸோ நான் அந்த பாஸ்வேர்டெலாம் மறந்துட்டேன்ல, நீங்கள் சொல்லலாம் ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்தா ஓப்பன் பண்ணலாம். எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணிட்டேன். நான் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரி சில பேசிகிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ண. அந்த சில சேஃப்டிக்காக போட வேண்டியதெல்லாம் வந்து நான் போட்டு வச்சுருந்தங்காட்டி என்னால் அந்த ஐடி ஓப்பன் பண்ண முடியல. மித்த அந்த மேக்கப் ஐடி, பர்சனல் ஐடி வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த ரீச் கிடச்சதில் அது வந்து என் கைக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணேன், என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ட்ரை பண்ணாங்க. பட் அது என் கைக்கு கிடைக்கல. அதை நினச்சி ஒரு நாள் நல்லா அழுதுருப்பேன். என்னடா இது, கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டோமே, நம்மளுக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அந்த வீடியோ எடுக்கிறதுக்காகையும் சரி. அதுக்கு இப்போ எப்படின்னா சும்மா இல்லை, ஒரு வீடியோ எடுக்கணுன்னா நான் அதுக்காக ரெடி ஆகணும். அதுக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் அதுக்காக ரெடி ஆகி, நான் வந்து பெரிய ஆள் கிடையாது, ஒரு 10-15 டேக் போகும். அந்த டேக்லாம் விட்டு ஒரு நல்ல வீடியோவாக வந்து நான் அதுக்காக கஷ்டப்பட்டு உட்காந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே மனுஷன் செத்துடணும். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டேன் அந்த ஐடிக்காக. பட் அந்த ஐடி இப்போ என் கையில் இல்லை. இப்போ நான் வச்சுருக்கிறதெல்லாம் ஒரே ஐடி தான். இப்போ நான் மேக்கப்புக்கும் ரீல்ஸ் ரெண்டுமே ஒரே ஐடியிலே போட்டுடலாம். ஏன்னா ஆல்ரெடி பூஜான்னு போட்டாலே 3 அக்கௌண்ட் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து விசிபிள் ஆகும். இதுக்கப்புறமும் புதுசாக ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி போட்டோன்னா என்ன மாதிரி இந்த பிள்ளை என்ன லூஸா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்துட்டு இல்லை, இதுக்கப்புறம் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற அளவுக்குலாம் மைண்ட் யோசிக்கலை. இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் இன்ஸ்டாகிராம் பக்கம் போக வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த ப்ரெஷரில் வந்து எனக்கு வந்து நெக்ஸ்ட் என்ன ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா ஃபீவர் வந்தது. ஃபீவர் வந்து ஒரு வாரம் ஃபீவர் வந்து குறையவே இல்லை. வைரல் ஃபீவர் வந்துச்சு. ஃபீவர் சுத்தமாக குறையல. ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலாக போகிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு செலவாகுது. ஃபோனை தொலைச்சிட்டேன். ஃபோன் வாங்குறதா இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த செலவு பார்க்குறதா, எனக்கு கஷ்டம்தான். இன்னொரு பக்கம் என் அப்பாவுக்கு கஷ்டம், ஃபோன் கிடைக்கல. இன்னொரு பக்கம் வந்து பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. எங்கள் அப்பா திட்டலை, சீரியஸாக சொல்லணும்னா என் அப்பா என்னை திட்டலாம் இல்லை, எதுவுமே திட்டலை, எதுவுமே சொல்லலை. சரி ஓகே விடு, பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கள் அப்பா வந்து எதுவுமே சொல்லலை. ஆனால் ஏன் எதுவுமே சொல்லலை அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால எங்கள் அப்பா என்னை எதுவுமே சொல்லலை. ஓகே விடு, பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஹாஸ்பிட்டல் செலவே கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஃபீவர் வந்துச்சு, ஏன் ஃபீவர் குறையல அப்படின்னு சொல்லிட்டு ப்ளட் டெஸ்ட் எடுத்து அவ்வளோ டேப்லெட்ஸ் வாங்கி பிபி லோ ஆகி அப்படியே உட்காந்துட்டு எந்திரிச்சோம்னா ஒரு மாதிரி ரொம்ப தலையெல்லாம் ரொம்ப சுற்றும். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து போயிட்டேன். ஒரு வாரம் ஃபோன் இல்லாமல் இருந்தேன், உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். இந்த மாதிரி ஒரு ட்ராஜடியான ஒரு மந்த், இந்த மந்த் ஃபுல்லாக நான் கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து லைஃப்பில் பட்டதே இல்லை. லிட்டரலாக சொல்லணும்னா நிறைய பட்டிருக்கேன். பட் லைன் பை லைன் இந்த பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, இந்த பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, அந்த மாதிரி எனக்கு வந்ததில்லை. பிரேக் விட்டு தான் கடவுள் கொடுப்பாரு பிரச்சனை. இந்த ஒரு டைம் வந்து அடிச்சு செருப்பால் அடிச்சுக்கிட்டே இருந்தார், நான் ஸ்டாப்பாக விடாமல் அடிச்சுட்டே இருந்தார். சரி ஓகே, காய்ச்சல் முடிஞ்சு, சரி ஐடியும் வரல, என்னடா பண்ணுறது, இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், இவ்வளோ கஷ்டப்பட்டோம், கஷ்டப்பட்டு ரீல்ஸ் போடுறது என்ன கஷ்டமா அப்படின்னு கேட்டால் ரீல்ஸ் கண்டென்ட் க்ரியேட்டர் அந்த மாதிரி இருக்க ஆட்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. பொழப்பெல்லாம் விட்டுட்டு அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அதுக்காக ரெடி ஆகி, அதுக்காக வீடியோ எடுத்து, அதுக்கு தனியாக எடிட் பண்ணி, அவனுக்கு தான் தெரியுங்க அவன் கஷ்டம். ஸோ அது போயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நினச்சாலும் அது என் கைக்கு வரப்போகிறதில்ல, அதை பற்றி ஃபீல் பண்ணுறதுக்கும் முடியாது. ஸோ இருக்கிறத சேஃப்டியாக பத்திரமா வச்சுக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னை மாதிரி யாரும் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, இருக்க மாட்டீங்க எனக்கு தெரியும். இந்த பாஸ்வேர்டு, என் பிரச்சனையே இந்த பாஸ்வேர்டு தான். ஒன்று ஒன்றுக்கும் நான் ஒவ்வொரு பாஸ்வேர்டு, எனக்கு அப்போ அந்த இப்போ நான் ஒரு ஐடி ஓப்பன் பண்ணுறேன்னா அப்போ என்ன ஒரு பாஸ்வேர்டு தோணுதோ நான் போட்டுருவேன். போட்டு இதெல்லாம் மறக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் ரொம்ப அறிவாளித்தனமாக நோட்ஸில் எழுதி இப்படி இப்போ ஒரு ஐடி வச்சுக்கோங்களேன், இப்போ பூஜா அப்படின்னு போட்டால் கீழே ஒரு பாஸ்வேர்டு போட்டு வச்சுப்பேன்.
இந்த மாதிரி வச்சு நான் அப்போ யோசிக்கலை, இப்போ ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு நான் யோசிக்கலை. ஸோ ஒரு ஐடி போயிடுச்சு, என்னால் அந்த 2 ஐடி தான் ரெக்கவர் பண்ண முடிஞ்சுது. நான் வந்து யூடியூபும் அப்படி தான் கொஞ்சம் ரொம்ப நேரம் யோசிச்சு மெயில் ஐடி பாஸ்வேர்டெலாம் யோசிச்சு கஷ்டப்பட்டு ரெக்கவர் பண்ணி உட்காந்துருக்கேன். யூடியூப் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஓகே, ரொம்ப லக் இல்லைனாலும் கடவுள் நம்மக்கிட்ட ஓரளவுக்கு 0.1% லக் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்துப்போம். போனது போனது தான். இனி நீ என்னதான் அழுதாலும் சரி, என்னதான் அழுது புரண்டாலும் அது கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் லைஃப் நல்லா போகும். ஏன்னா இவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் கஷ்டம் லைஃப், இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனைலாம் எதுவும் வராது அப்படின்னு நம்பி நான் வந்து மூவ் ஆன் ஆயிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கப்புறம் கமெண்ட் போடலாம், ஃபோனை தொலைச்சிட்டேன், அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தராங்க, இதை போய் தொலைச்சிட்டேன். இதுக்கப்புறம் வருவாங்க கமெண்ட் போடுறதுக்கு. நான் நிறையா பார்த்துருக்கேன் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம். ஸோ அதனால் நான் வந்துட்டு சொல்கிறேன், இது வந்து ஆக்சிடென்டலாக ஒரு விஷயம் நடந்துச்சு. இதுக்கப்புறமும் நான் எங்கள் அப்பாவெல்லாம் ஒன்றும் கஷ்டப்படுத்தி ஒன்றும் நான் வாங்கலை. இது வந்து நான் மேக்கப்புக்கு போய் நான் சம்பாரித்து நான் ஃபோன் வாங்கியிருக்கேன். இது வந்து அதுவும் வந்து செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கொடுத்து வாங்கலை, என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்து நான் வந்து ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு மொபைல் வாங்கியிருக்கேன். ஸோ கமெண்ட்ஸில் வந்துட்டு அந்த மாதிரி ஹர்ட்ஃபுல்லாக வந்து எதுவுமே பேசிடாதீங்க. ஆல்ரெடி நான் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இருக்கேன். ஓகே, எல்லாமே நன்மைக்கேன்ட்டு நம்ம வந்து அடுத்தது பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் நான் வந்து என்னென்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இனிமேல் ரெகுலராக வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஒன்றா ஒரு நாள் லாங் வீடியோ இல்லைனா ஷார்ட் வீடியோ அந்த மாதிரி அப்லோட் பண்ணுறேன். சேலஞ்சஸ் நிறையா வேணும் அப்படின்னு கேட்டிங்க, நான் சேலஞ்சஸ் வந்து நான் பண்ணுறேன். இந்த 24 ஹார்ஸ் வந்துட்டு இந்த கலர் ஃபுட்டில் சாப்பிட்றது, இதில் இந்த மாதிரி சில விஷயம்ஸ்லாம் பண்ணுவாங்களே. ஸோ எனக்கும் ஆசை இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் நான் பண்ணாமல் இருக்கேன். உங்களுக்கு ஐடியா ஏதாவது இருந்தால் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.